அதாவது நீங்கள் சொல்கிறத வந்து ஒருத்தர் வசிக்கிற இடத்துலேருந்து கிழக்கு நோக்கி போனாலோ வடக்கு நோக்கி போனாலோ அவங்களுக்கு வளர்ச்சி இருக்கணும், தெற்கு மேற்கு நோக்கி போனால் வீழ்ச்சி இருக்கணும், அப்படி தானே சொல்ல வரீங்க.
ஆ ஆமாம். ம் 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 ஆமாம், அப்படிதான் சொல்லுவாரு.
அது வந்து அந்த ஒரு சப்ஜெக்டில் வந்து மேக்சிமம் சரியாக வராது.
ம்
எப்படின்னா, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்கன்னா, இப்போ மெட்ராஸில் ஒருத்தர் வேலை பார்க்குறாரு. மெட்ராஸ்லேருந்து அவர் திருச்சிக்கு மாறுதல் பண்ணிட்டாங்க.
ம்
அவர் தெற்கு நோக்கி தான் போயாகணும். அப்போ திருச்சிக்கு போனீங்கன்னா நல்லா இருக்காதுன்னு ஒரு வேலையை ரிசைன் பண்ணிட்டு கனரா பேங்க்லேயே இருக்காருன்னு வச்சுப்போம், இல்லை ஏதோ ஒரு வங்கியில் இருக்கார், அங்கேருந்து நான் போக முடியாது நான் சொல்ல முடியும். அவர்
சொல்ல முடியாது.
இங்கேருந்து அவருக்கு ப்ரொமோஷன்லேயே போகிறார்.
ம்
ஸோ இந்த அடிப்படையான ஒரு சப்ஜெக்டே வந்து தப்பு.
ம்
இப்போ ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து கிழக்கு ஒரு உங்கள் வீட்டிலேருந்து தெற்கு நோக்கிய மனையை வாங்கினதான் தப்புன்னு சொன்னாங்க. நேற்று கூட என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், தெற்கு பக்கம் உள்ள மனையை வாங்கிட்டீங்க அதனால தான் உங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னாங்க.
ம்.
ஏன் சார் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிரச்சனையே இல்லையான்னு கேட்டேன். இல்லை, அதுக்கு முன்னாடி பிரச்சனை இருந்தது, அது இப்போ கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு.